அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஆத் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஜிஹாத் செய்பவர்களேயே மகத்தான நன்மைகளை கொண்டு செல்பவர்கள் யார்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அக்ஸருஹும் லில்லாஹி திக்ரான், அவர்களில் யார் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அவர்களுக்கு. மீண்டும் கேட்டார், நோன்பு வைக்கக்கூடியவர்களில்? அதே பதிலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மீண்டும் கேட்டார்கள், தொழுகையாளிகளுக்கு, சதக்கா செய்பவர்களுக்கு, ஜக்காத் கொடுப்பவர்களுக்கு, ஹஜ் செய்பவர்களுக்கு அவர்களில் யார் அதிகமான நன்மையை எட்டு எடுத்துச் செல்வார்கள் என்று கேட்ட பொழுது அதே பதிலை கூறினார்கள், அக்ஸருஹும் லில்லாஹி திக்ரான், அல்லாஹ்வை யார் அவர்களில் அதிகமாக நினைவு கூறுகிறார்களோ அவர்களுக்கு. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இதை பார்த்து கூறினார்கள், உமரே, ذهب الذاكرون بكل خير, திக்ர் செய்பவர்கள் அதிகமான நன்மை பெற்று சென்று விட்டார்கள்.